பெண் குழந்தைகள் பத்தின ஒரு வாழ்க்கை சூழல் வந்து போன தலைமுறையில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே அதே வாழ்க்கை சூழல் தான். அதோட எடுத்துக்காட்டா தான் நான் நினைக்கிறேன். அது சுமதிக்கா கல்யாணம் ஆகுது. எல்லாரும் பொண்ணு பார்த்துட்டு போறாங்க. முப்பது முப்பத்தஞ்சு இடங்கள்ல வந்து இருந்து பொண்ணு பார்க்கறாங்க. எதுவுமே ஒரு செட் ஆகல. கடைசியா ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளை வராரு. அந்த மாப்பிள்ளைய பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு திருப்தியின்மை ஏற்படுது. டக்குன்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு கழிவறைக்குள்ள போய் கதவ அடைச்சுக்கிறாங்க. எல்லாரும் வந்து கதவு தட்டியும் அந்த கழிவறைய அவங்க திறக்கவே இல்ல. அவங்க நினைக்கிறாங்க, இந்த கழிவறை எவ்வளவு குளிர்ச்சியா இருக்குது, பேசாம நம்ம வாழ்க்கை பூரா இந்த கழிவறையிலேயே இருந்துடலாம்ல நினைக்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா மட்டும் சொல்றாங்க, சுமதி அக்காவோட அம்மா மட்டும் சொல்றாங்க, எதற்கும் பொண்ணுகிட்ட ஒரு விருப்பத்தை கேட்டுக்கலான்ட்டு. ஆனா மத்தவங்க எல்லாம் நம்ம பொண்ணு என்ன சொல்ல போறா அப்படின்ட்டு அவங்க வந்து திருமணத்தை நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. அதே வீட்டுல சமையல் ரெடி ஆயிட்டு இருக்குது. டக்குன்னு சுமதி அக்கா வந்து வெளியில வராங்க. வெளியில வந்தோடனே முகத்துல ஒரு சிறிய புன்னகை வருது. பவுடர் அடிச்சுக்கிறாங்க. பவுடர் அடிச்சுட்டு சிரிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு ஒரு செகண்ட்ல அவங்க மனசு மாறுது. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது.